Hi friends, இந்த வீடியோவில் உங்களோட ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு எங்கள் ஃபேமிலிலேயோ ஒருத்தருக்கு டேட் ஆஃப் பர்த் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்காக இருந்தது. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மந்த்து, டேட்டு, இயரு இதெல்லாம் வந்துட்டு மிஸ்டேக்காக இருந்தது. ஆனால் நம்ம ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை எப்படி மாற்றுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆன்லைனில் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களால் உங்களோட ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை ஆன்லைனில் உங்களால் இல்லை இ சேவை மையத்துலையோ சேஞ்ச் பண்ண முடியாது. சரி, அப்போ எங்கே தான் போய் நான் மாற்றணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் ஆதார் சென்டருக்கு, அதாவது உங்களோட தாலுகா ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஆதார் சென்டர் இருக்கும், அங்கே போய் தான் உங்களோட ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை மாற்ற முடியும். சரி, இந்த வீடியோவில் Aadhaar card date of birth எங்கே மாற்றுறாங்கன்றத சொல்லிட்டேன். அதுக்கான டாக்குமெண்ட் என்ன கேட்பாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே, ஆதார் கார்டில் இப்போ டேட் ஆஃப் பர்த்தை நான் கரெக்ஷன் பண்ணணும், அதுக்கான டாக்குமெண்ட் என்னன்னு பார்க்கும் பொழுது நீங்கள் பத்தாவது இல்லை பன்னெண்டாவது படிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட்டை வச்சு உங்களால் உங்களோட ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்தாவது படிக்கல, என்கிட்ட மார்க் ஷீட் இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் பாஸ்போர்ட், ஒருவேளை பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்தி உங்களால் டேட் ஆஃப் பர்த்தை மாற்றிக்கலாம். சரி, இப்போ என்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே வந்துட்டு ஒரு சில பேரால் பண்ண முடியாது. இப்போ நான் பத்தாவது படிக்கல, அடுத்தது நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டும் வாங்கலை, அடுத்தது எந்த டாக்குமெண்ட்டை வச்சு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது கவர்மெண்ட் மூலியமா டிஜிட்டல் முறையில் பிரிண்ட் ஆகி வர இந்த மார்க் ஷீட் மாதிரி வேற ஏதாவது பர்த் சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி உங்களால ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை மாத்திக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் பேன் கார்டை வச்சு கூட டேட் ஆஃப் பர்த்தை மாத்திக்கலாம். ஆனா இந்த டாக்குமெண்ட் எதுவுமே இல்லைன்னா உங்களால உங்களோட ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை மாற்றவே முடியாதுங்க. சரி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட மார்க் ஷீட்டு இருக்குது, ஆனா என்னோட ஆதார் கார்டில் சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் என்னோட டேட் ஆஃப் பர்த்ல மந்த்து மட்டும் மாறி இருக்கு, இல்லை டேட்டு மட்டும் மாறி இருக்கு, இயர் மட்டும் மாறி இருக்கு. அப்ப நான் எதை ஃபாலோ பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்க ஒரு வேளை பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தீங்கன்னா அப்ப உங்களோட பத்தாம் வகுப்புல கொடுத்த மார்க் ஷீட்டை பயன்படுத்தி அது மூலியமா வர டேட்டா பர்த் தான் நீங்க வேற வேற டாக்குமெண்ட், எக்ஸாம்பிள் Aadhaar card, PAN card, voter I D, pass book, இந்த மாதிரி விஷயங்கள், பாஸ்போர்ட்டு எல்லாமே உங்களோட மார்க் ஷீட்டை பேஸ் பண்ணி தான் நீங்க உங்களோட அடையாளத்தை உருவாக்கிக்கணும். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தை மாற்ற நான் வந்துட்டு பன்னெண்டாம் வகுப்பு மார்க் ஷீட்டை பயன்படுத்தி நான் என்னோட ஆதார் கார்டில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ஷன் பண்ணிட்டேன். அதுவும் இ சேவை மையத்திலேயோ நம்மளால ஆன்லைன்ல கண்டிப்பா பண்ண முடியாதுங்க. நீங்க ஆதார் சென்டர் உங்களோட நியரஸ்டில் இருக்கிற தாலுகா ஆஃபீஸ்ல போயிட்டு தாராளமா பண்ணிக்கலாம். சரி, என்னோட தாலுகா ஆஃபீஸ்ல மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது கிடையாதுங்க. ஆதார சென்டர் எந்த தாலுகா ஆஃபீஸ்ல இருந்தாலும் நீங்க அதுக்கான உரிய டாக்குமெண்ட் வச்சிருந்தீங்கன்னா கரெக்ஷன் பண்றது நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா தாராளமா வேற எங்க போனாலும் உங்களால மாத்திக்க முடியும். சரி, ஓகே. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனல் இன்ஃபோ வியூ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பாக்குறீங்கன்னா ஃபாலோ மட்டும் பண்ணிடுங்க. சரி, ஓகே. உங்களோட ஆதார் கார்டில் வேற ஏதாவது கரெக்ஷன் இருக்கா? அப்ப கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் டீட்டெயிலாக வீடியோவா எடுத்து உங்ககிட்ட அப்லோட் பண்றேன். Thank you.